Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு சிம்பிளாக ஒரு பருப்பு குழம்பு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பருப்பு குழம்பு பண்ணுறதுக்காக குக்கரில் ஒரு நூறு கிராம் துவரம் பருப்பை நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு தக்காளி வந்து நல்லா பொடிசாக சாப் பண்ணிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் இதுக்கு யூஸ் பண்ணணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகா, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பல்லு வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காய பொடி வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பருப்பு வந்து செய்கிறோம் அப்படின்னா அந்த பெருங்காய பொடி வந்து நம்மளுக்கு கேஸ் பிரச்சனை இல்லாமல் இருக்கும், அதே சமயம் நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்குவோம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் அப்படின்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பெருங்காயப்பொடி தாராளமாக சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ரெண்டும் சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக ஜீரகம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வந்து வெந்தயம் வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து போல தான் இருக்கும். ஏன்னா பருப்பு வந்து சேர்க்குறோம் அப்படின்னாலே சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக அது சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், நம்ம வந்து என்ன சமையல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோமோ அந்த எண்ணெயவே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த பருப்பு வேகிற அளவுக்கான தண்ணி வந்து சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை நல்லா மூடிட்டு துவரம்பருப்பு வேகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விசிலில் உங்களுக்கு சூப்பராகவே துவரம்பருப்பு வெந்துடும். சப்போஸ் வேகாது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு மூணு விசில் போல் நீங்கள் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குக்கர் வச்சுட்டோம். இது ரெண்டு விசில் போல் வச்சுட்டு நான் எடுத்து இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான், சூப்பராக பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பருப்பு நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்கும். ஸோ சூப்பராக உங்களுக்கு இது லைட்டாக வந்து நீங்கள் கரண்டி வச்சே மசிச்சு விட்டீங்கனாலே உங்களுக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். ஸோ முதல்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா குக்கர் இல்லாத டைம்லலாம் வந்து மத்து வச்சு கடைவாங்க, அதுக்காக தான். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப நைஸாக வேகாது இல்லையா, அதனால மத்து வச்சு கடைவாங்க. ஆனால் இப்போ நம்ம குக்கரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சும்மா கரண்டி வச்சு கடைஞ்சாலே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால சும்மா ஒரு கொதி மட்டும் நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த பருப்புக்கு ஒரு தாளிப்பு வந்து போட்டுடலாம். ஸோ இந்த சிம்பிளாக செய்யக்கூடிய பருப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் கூட ரெண்டே ரெண்டு சேர்த்துட்டு காஞ்ச மிளகா ஒரு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம வேற எந்த தூள் ஐட்டம்ஸ் எதுவுமே நம்ம சேர்க்கல, பச்சை மிளகா ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அதனால இதில் ரெண்டு காஞ்ச மிளகாவை மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு லைட்டாக வந்து பெருங்காயப்பொடி எப்பயுமே வந்து நம்ம தாளிக்கும் போது பெருங்காயப்பொடி சேர்த்தோம் அப்படின்னா அந்த பருப்புக்கு நல்ல ஒரு வாசனை வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் சேர்க்கறது. இப்போ வந்து நம்ம தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பருப்பு வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இந்த பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிட்டேன். இப்போ தாளிப்பு ரெடியானதுக்கு அப்புறமா பருப்பை வந்து தாளிப்பில் சேர்த்தாலும் சரி, இல்லைன்னா தாளிப்பு பருப்பில் நீங்கள் சேர்த்துக்கிட்டாலும் சரி, அது உங்களோட சாய்ஸ் தான். எப்படி வேணாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான பருப்பு வந்து பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுவும் கிராமத்து ஸ்டைலில். இப்போ உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துடலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட்டில் நம்ம உப்பு எதுவுமே சேர்க்கலை இல்லையா, அதனால் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் கூட சேர்த்துக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பருப்பு குழம்பு உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.